அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்திய அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் ஜம்மு காஷ்மீரின் பகுதியான பஹல்காமில் நிகழ்ந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலை கடும் சொற்களில் வன்மையாக கண்டிக்கிறது. அதில் விலை மதிப்பற்ற 27 மனித உயிர்கள் பறிபோய்விட்டன. மேலும் அப்பாவிகள் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதல் அப்பட்டமான மனித உரிமை மீறலாக இருப்பது மட்டுமின்றி அதற்கும் மேற்பட்டு மார்க்கம், நெறிமுறைகள் மற்றும் மனிதத்தின் அடிப்படை விழுமியங்களுக்கும் எதிரானது. அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் இந்த பெருந்துயரத்தில் வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் உயிர் தியாகிகளின் உறவினர்களுக்கு உளப்பூர்வமான அனுதாபத்தை வெளிப்படுத்தியவாறு அவர்கள் பொறுமை காப்பதற்காகவும் அவர்களது மன தைரியத்துக்காகவும் அஹ்மதி முஸ்லிம்கள் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். காயமடைந்தவர்கள் விரைவாக குணமடையவும் பிரார்த்திக்கிறோம். அஹ்மதியா ஜமாத் எல்லா விதமான தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் எதிரானது. எப்பொழுதும் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் மத நல்லிணக்கத்துக்கும் மனிதத்தை பரப்புவதற்கும் குரல் எழுப்பி வந்துள்ளது. தீவிரவாதத்துக்கும் இஸ்லாம் மார்க்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற கொள்கையில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் தெள்ள தெளிவாக இவ்வாறு கூறுகிறான்: மன் கத்தல நஃப்சம் பிகைரி நஃப்சின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்லி ஃபக அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ. 5வது அதிகாரம் வசனம் 33. பொருள்: யாரையும் கொலை செய்யாத, நாட்டில் குழப்பத்தையும் விளைவிக்காத ஒரு மனிதரை கொன்றவன் எல்லா மக்களையும் கொன்றவனை போன்றவனாவான். இந்த வசனம் இஸ்லாத்தின் அமைதியை விரும்பும் தூதுச் செய்தியை முழுமையாக பிரதிபலிக்கிறது. ஒரு மனிதனின் உயிரை பறிப்பது முழு மனிதகுலத்தின் மீதும் தொடுக்கப்பட்ட தாக்குதலாக பாவிக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடு ஒரு அழகான பூங்கொத்தாகும். இங்கு பலதரப்பட்ட மரங்கள், நிறங்கள், இனங்கள் ஆகியவற்றைச் சேர்ந்த மக்கள் ஒன்றாக இணைந்து அன்பு நேசத்துடன் வாழ்கிறார்கள். ஆனால் வழிகெடுக்கும் சில சக்திகள் அவ்வப்போது இந்த பூங்கொத்தை சீர்குலைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. இந்திய அஹ்மதியா ஜமாத் பஹல்காமில் நிகழ்ந்த இந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலை மீண்டும் ஒருமுறை வன்மையாக கண்டிக்கிறது. உயிர் தியாகிகளின் உறவினர்களுக்காக இதயம் கனிந்த அனுதாபத்துடன் அவர்கள் பொறுமை காப்பதற்காகவும் மன தைரியம் கொள்வதற்காகவும் அஹ்மதி முஸ்லிம்கள் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது நாட்டையும் சமுதாயங்களையும் எல்லா வகையான குழப்பங்களிலிருந்தும் பாதுகாத்து வைப்பானாக. ஆமீன். இறைவா, நீ இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக.